பிரதோஷம் ஏன் அனுஷ்டிக்கப்படுகிறது மற்றும் பிரதோஷம் விரதம் முறை என்னவென்று பார்க்கலாம். பிரதோஷ விரதம் மேற்கொள்ள நினைப்பவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களில் ஒன்றில் வரும் சனி பிரதோஷ நாளில் விரதத்தை தொடங்கலாம். தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி திருப்பாற்கடலை கடைந்தனர். அப்போது ஆலகால விஷம் வெளிப்பட்டது. உலகை அழிக்க வல்ல அந்த விஷத்தை சிவபெருமான் அருந்தினார். அது அவரது கழுத்திலேயே நின்று போனது. விஷத்தின் தாக்கத்தால் மயங்கி பின்னர் விஷத்தின் தாக்கத்திலிருந்து மீண்ட ஈசன் நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே ஆனந்த நடனம் ஆடி அருளினார். அதுவே பிரதோஷம் எனப்படுகிறது. இதற்கு தோஷம் இல்லாத நேரம் என்று பொருள் கொள்ளலாம். பிரதோஷ நாள் வளர்பிறை, தேய்பிறை ஆகிய இரண்டு பட்சங்களிலும் வரும் திரையோதசி திதி அன்று பிரதோஷம் வரும். சிவனை வணங்கும் முறை வழக்கமாக இடமிருந்து வலமாகச் சுற்றி வந்துதான் இறைவனை வணங்குவோம். ஆனால் பிரதோஷ வேளையில் வலமும் இடமும் மாறி மாறி வந்து ஈசனை வணங்க வேண்டும். இதற்கு சோம சூக்த பிரதட்சணம் என்று பெயர். வில்வ இலையால் தொடுக்கப்பட்ட மாலையை ஈசனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். பிரதோஷ பூஜை இந்த கால வேளையில் நந்திக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் செய்யப்படும். பின்னர் நந்தி வாகனத்தில் சிவபெருமானும் பார்வதியும் அமர்ந்து ஆலயத்தை 3 முறை வலம் வருவதே பிரதோஷ பூஜையாகும். அப்படி வலம் வரும் நேரத்தில் வேதங்களை பாராயணம் செய்தும் நாதஸ்வரம் இசைத்தும் இறைவனை வணங்குவார்கள். இந்த விரதம் மேற்கொள்பவர்கள் பகல் முழுவதும் சாப்பிடாமல் இருந்து பிரதோஷ வேளையில் சிவாலய தரிசனத்தை முடித்த பிறகு உணவருந்த வேண்டும். ஓம் சிவாய நமஹ.